இந்த சர்வேயருக்கு பணம் கட்டினா சர்வேயர் வந்து அளக்க வர மாட்டாரு. அதுதான் வந்து இப்போ பெரிய பிரச்சனையாக இருக்கும். பொதுவாகவே வந்து ஒரு நிலத்தை அளவீடு செய்யணும் அப்படின்னா நம்ம கருவூலத்தில் போய் பணம் கட்டுவோம். தாலுகா ஆஃபீஸில் மனு கொடுத்துருப்போம், கருவூலத்தில் பணம் கட்டுவோம் நிலத்தை அளக்கிறதுக்கு. சர்வேயர் வந்து குறித்த நாளில் வரல அப்படின்றது ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்கும் எப்பவுமே. அது வந்து பலருக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை. சர்வேயர் வந்து வரலை, பணம் கட்டியாச்சு, பல மாதமாக காத்துட்ருக்குறோம், இன்னும் வரல, அளக்கலை அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க என்னென்னா சர்வேயர் வந்து சில இடங்களில் சர்வேயருக்கு வந்து பணிச்சுமை ஜாஸ்தியாக இருக்கும். அதாவது அதனுடைய பரப்பளவு ஜாஸ்தியாக இருக்கும். அந்த ஒன்றியத்துலேயும் அந்த ஊராட்சி பரப்பளவு ஜாஸ்தியாக இருக்கும். பிற்கா சர்வேயர்னுவாங்க, அப்புறம் தாலுக் சர்வே இருப்பாங்க, அப்புறம் ஒரு ஒரு ஏரியாவுக்கு ஒரு ஒரு சர்வே இருப்பாங்க, ஹெட் சர்வே இருப்பார். இப்படி பல பேர் இருப்பாங்க. சர்வேயரில் பல படிநிலை இருக்கும். அவங்களுக்கு வந்து அவங்களுடைய பரப்பளவு ஜாஸ்தியாக இருக்கும், எல்லைகள் ஜாஸ்தியாக இருக்கும். எல்லைகள் ஜாஸ்தியாக இருக்கும்போது அவங்களுக்கு பணிச்சுமை காரணமாக வந்து எல்லா மனுக்களையும் வந்து அளந்து கொடுக்குறது சிலருக்கு சிரமமாக இருக்கும். இது ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா பணி சுமை ஓரளவு குறைவாக இருந்தால் கூட பார்த்திங்கன்னா வரமாட்டாங்க பெரும்பாலும். அவங்க வந்து அடுத்தடுத்த வேலையை பார்த்துட்டே இருப்பாங்க. சிலர் வந்து கையூட்டு கையூட்டு வாங்கியும் நிறைய பேர் பிடிபட்டிருக்காங்க. கையூட்டு அது மாதிரி நடக்கிற விஷயங்கள் நிறைய இருக்க தான் செய்யுது.